அண்ட் வந்து மக்களுக்கு அவர் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருந்தாரோ அந்த பாதுகாப்பை உருவாக்குகிற ஒரு ஆட்களாக நம்ம டெஃபினட்டாக இருக்கணும். அந்த உறுதியை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பாசல் ambedkar அவர்கள் அவரா அப்படி கருத்து சொன்னார் என்று பிறர் வியக்கலாம். அவர் ஒரு முறை சொன்னார், உன்னை அடிமைப்படுத்துகிற, உன் மீது ஆதிக்கம் செலுத்துகிற, உன்னை அழித்து வைக்க வேண்டும் என்று நினைக்கிற சக்தியை எதிர்த்து போராடுகிற போது நீ உன்னையே ஆயுதமாக்கிக்கொள், அதற்கும் தயங்காதே என்று பாபா ambedkar அவர்கள் சொன்னார்.
ஆக்சுவலி நம்ம டிமாண்டை நேற்று ரொம்ப கிளியராக நம்ம சொல்லிட்டோம். அண்ணன் முன்னெடுத்த நிறைய வேலைகளை நம்ம தொடர்ந்து செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஒர்க் பண்ணணும். அண்ட் வந்து அண்ணன் இருக்கிறப்போ என்ன வேலையெல்லாம் செஞ்சாரோ, முக்கியமாக பௌத்த தலங்களில் கல்ச்சர் ஸ்பேஸில் பயங்கர பயங்கரமாக ஒர்க் பண்ணார். ஸோ அந்த வேலையை நம்ம தொடர்ந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யணும். அண்ட் வந்து மக்களுக்கு அவர் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருந்தாரோ அந்த பாதுகாப்பை உருவாக்குகிற ஒரு ஆட்களாக நம்ம டெஃபினட்டாக இருக்கணும். அந்த உறுதியை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அண்ணனுடைய நினைவை போற்றும் விதமாக சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து நீலம் பப்ளிகேஷன் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். அது நீங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும், நீங்கள் வாங்கி பார்க்கலாம். அண்ட் வந்து டாக்குமெண்ட்ரி ஃபிலிமும் எடுத்திருக்கோம். அந்த வந்து நாளைக்கு வந்து நீலம் பப்ளி நீலம் சோசியலில் வந்து அது வந்து ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அது வந்து அண்ணனுடைய புகழை இன்னும் கொஞ்சம் எல்லாருமே இன்னும் விஷுவலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த புத்தகமும் இன்னும் எலாபரேட்டாக பெருசாக போடுறதுக்கான ஒரு முயற்சி போயிட்டுருக்கு. ரொம்ப நன்றி. ஜெய்பீம். ஜெய்பீம்.
தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் என் அருமை சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இந்த பதினாறாம் நாள் நினைவேந்தலிலே கோடிக்கணக்கான நினைவுகளோடு துயரத்தில் தோய்ந்து கிடக்கிற என் அன்பு சகோதரி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களே, அன்பு தலைவரை இழந்து தவிக்கிற லட்சக்கணக்கான பகுஜன் தொண்டர்களே, திரண்டிருக்கிற அன்பு சகோதரர்களே, அனைவருக்கும் என்னுடைய ஜெய்பீம் வணக்கங்கள். பாபா ambedkar அவர்கள் ஒரு தலித் தலித் குடும்பத்திலே பிறக்கிற போதே அவன் பிறப்பிலேயே போராளியாக பிறக்கிறான். அவன் பிறப்பிலேயே சமூக சமத்துவத்தை எதிர்த்து போராடுகிற ஒரு போராளியாக பிறக்கிறார் என்று பாபா ambedkar அவர்கள் தலித் சமூகத்தை பற்றி சொல்லுகிற போது சொன்னார். ஆக போராளி சமூகமான இந்த தலித் சமூகத்துக்கு அவருடைய மேம்பாட்டிற்கு, அவருடைய சமூக வளர்ச்சிக்கு, விடுதலைக்கு, பொருளாதார தன்னிறைவுக்கு, அதிகாரத்திற்கு தன்னையே ஒரு போராளியாய் உருவாக்கி தன் வாழ்நாள் முழுதும் போராடிய என் அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழந்து தவிக்கிறோம். தன்னையே ஆயுதமாக்கி தன் சமூகத்தை தலைநிமிரச் செய்வதற்காக படுகொலைக்கு உள்ளாகி ஒவ்வொரு அவருடைய அசைவிலும் துடிப்பிலும் நினைவிலும் செயலிலும் இந்த சமூகத்துக்காகவே ஒரு அரணாக விளங்கி மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய பதினாறாவது நாள் ஆயிரக்கணக்கிலே கூடி அழுது கொண்டிருக்கிறோம். பதினாறாவது நாள் மட்டுமல்ல, பதினாறு தலைமுறை மட்டுமல்ல, இன்னமும் பல நூறாண்டு காலம் அருமை சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய நினைவும் அவருடைய செயலும் இந்த சமூகத்தால் ஓங்கிய புகழோடு விளங்கும். இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பில் என் நெஞ்சார்ந்த இரங்கல்களை அவரை இழந்து தவிக்கிற என் சகோதரி பொற்கொடிக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய இயக்கத்தினருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் பீம்.